Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த வீடியோவில் ஒரு வினோதமான விஷயம். ஸோ இந்த டெக்னாலஜி வர்றதுனால மார்க்கெட்டில் வந்து பெருசாக புரட்டி போட போகிறதில்ல. ஆனால் என்னென்னா, சில செக்டாரில் வந்து இந்த டெக்னாலஜி வந்து பெருசாக வந்து புரட்சியை ஏற்படுத்த போகுது. அதன் பாதிப்புனால சில ஸ்டாக்ஸ் வந்து மேலே போக ஆரம்பிக்குது. சில ஸ்டாக்ஸ் வந்து டாப் லெவலில் போகும். அதாவது என்னென்னா ஒரு மல்டி பேக்கர் லெவலில் போகும். அது சில ஸ்டாக்ஸ் வந்து கோடீஸ்வர் லெவலில் போகும். ஸோ அது என்னங்கிற இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் most of the time investment அப்படி டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுது. Sometimes the working capital 10K becomes 1 lakh, 2 lakh, 3 lakh, 4 lakh, 5 lakh, 6.4 லேக்ஸ்லாம் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து 2-3 நாளில் ஃபியூ டேஸ் ஹோல்டிங்கில் அச்சீவ் ஆகிடுது. ஆனால் நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன, நான் always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டை பயன்படுத்தி இதை வச்சு வாழ்க்கையில் முன்னேறதுக்கான, செட்டில் ஆகிறதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கலாமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். இது ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ, 800ஓ, 1000ஓ, 1500, 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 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 10Kன்னு சொல்கிறீங்கன்னா, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபோர்ட் ஜோன் இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி பெருசாக வந்துட மாட்டோம் அப்படின்னு தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த ஃபஸ்ட்டு ஹைலைட், இந்த working capital it's very as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு நயா பைசா தேவையில்லை. இதே முழுக்க முழுக்க போதுமானது. அதாவது லட்சங்களை பிடிக்க லட்சங்கள் தேவையில்லை, சில ஆயிரங்களே போதுமானதுங்கிறதா இதோடைய எளிமையான டிசைனு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் முழுக்க முழுக்க ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்காக டிசைன் பண்ண பார்த்து பார்த்து டிசைன் பண்ணப்பட்டது. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டரலாக யோசிச்சு பண்ணும்போது ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது, அதை டைம்லி ட்ரேடிங்கை பண்ணும்போது, அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேல 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம், இந்த லாக்டவுன் காலகட்டத்துக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வந்து ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம் சொன்னேன் இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் நல்ல ப்ராஃபிட்ஸ் வருது, திருப்தியாக இருக்குது, எங்களுக்குன்னு பெருசாக பெருசாக வேணும், ஒரே வருஷத்தில் ஹாப்பியாக லைஃப்பில் வீடு வாசல் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் வேலைக்கே போகக்கூடாது, அதுக்கு எதாவது செய்யணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முறை தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ், நிதானமான ப்ராசஸ். ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓடி போய் ஆர்டர் பண்ண அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக பார்த்து ட்ரேட் பண்ண அப்படிங்கிறதோடைய டிசைனு. ஸோ இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாய் நோக்கி ஒரு மெலிதான நகர்வு, அதற்கான முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த bullsstreet கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பரை மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா என்ன அவசரம் அப்படின்னா சில பேர் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட், மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரணும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அப்போ தான் இந்த அருமை புரியும். சப்போஸ் உங்களால் வந்து ட்ரேடிங் பண்ணதுக்கான நேரம் இல்லை, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மொபைலே ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போக முடியாது, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, இந்த டைம் ஜோன் உங்களுக்கு ஒத்து வராமல் இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு யாராவது வழி இருக்கான்னு யோசிச்சு டிசைன் பண்ணதை சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி வச்சுருந்தா போதும். இது விலை ஏறும்போது வித்து ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். இது எப்படி விலை ஏறுன்னு பார்த்தா ரொம்ப அமேசிங்கான ப்ராஃபிட்ஸ் கொடுக்குது. பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். நம்ம சேனல் முகப்பில் நிறைய மெனு பாக்ஸ் பட்டன் மாதிரி இருக்கும். அதில் வந்து போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பெஸ்ட்டாக, சூப்பர் ஃபென்ஸ் பென்னி பெஸ்ட்டான்னு கேட்டேன். என்ன பொறுத்தவரைக்கும் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஸோ இதில் தான் வந்து சாதாரணமான ஒருத்தரை வந்து கோடீஸ்வரர் லெவல் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பை அது கிடைக்கும்போது பயன்படுத்த முடியும். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுங்கிறது மாதம் மாதம் லம்பாக சம்பாதிப்பதற்கான ஒரு எளிய முயற்சிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ எது வேணும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 7,999 பெர் மந்த் தான். ஸோ இப்போ நம்ம அந்த வீடியோவில் போய் அந்த செம்மையாக ஒரு மேட்டர் வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்த போதுன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ இதுக்கு சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு 30, 35, 40 வருஷத்துக்கு முன்னாடி வந்து திடீர்னு போராட்டம் பண்ணாங்க. பர்டிகுலர்லி வந்து இந்த பேங்க் எம்ப்ளாயிஸ், எல்ஐசியில் இருக்கிறவங்க, ரயில்வேல இருக்கவங்கள அந்த போராட்டம் பண்ணி பேரணி ஊர்வலம் போனாங்க. எதுக்காக அப்படின்னா கம்ப்யூட்டரை பயன்படுத்தாதே, தொழிலாளர்களை வதைக்காதே அப்படின்னு. இப்போ என்ன ஆச்சு, கம்ப்யூட்டர் தான் பண்ணாங்க. அப்போ போராட்டம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் படிக்கிறதுக்கு அலவன்ஸ் வாங்கிட்டு போனாங்க. அப்புறம் கம்ப்யூட்டர் அலவன்ஸ் ஒன்று வாங்கினாங்க. இப்போ கம்ப்யூட்டர் இல்லாமல் எதுவும் கிடையாது, அப்படியே ஆச்சு. இப்போ வந்து ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங் அதெல்லாம் வந்துட்டு தெரியும் உங்களுக்கு. இந்த ஏஐ வந்து பெனட்ரேட் பண்ணிச்சு அப்படின்னா நிறைய இடங்களில் வேலை காலியாகும், எல்லாரும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான மாய தோற்றம் இருக்குது. அப்படி கிடையாது. அதிகப்படியான வேலை வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ நம்முடைய வேலைகள் வந்து சுலபமாக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நந்தன் நீலேகனி, இந்த இன்ஃபோசிஸோட கோ ஃபவுண்டர் வந்து சொல்லியிருக்கிறார், வந்து ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்தும். அப்படி புரட்சி ஏற்படுத்தும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட் தான் நம்ம இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட்லேயே பார்த்து பயப்பட வேண்டியது இது வந்து நல்லபடியாக பாசிட்டிவாக தான் அமையும் அப்படின்னு சொல்லி நிறைய பேசியிருக்காரு. அதெல்லாம் நேரம் பார்த்தா வேண்டாம். நம்ம நான் சொல்லுவேன் அடிக்கடி, நாட்டில் எது நடந்தாலும் நமக்கு அதில் என்ன இருக்கான்னு பார்க்கணும். அதான் ஒரு இன்வெஸ்டரோட ட்ரேடோட மனோபாவம். அப்படி பார்க்கும்போது எனக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு மூணே மூணு செக்டாரில் வந்து இது பெரிய தோற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய புரட்சி ஏற்படுத்தும், பெரிய வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு அந்த என்ன மூணே மூணு இது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஒன்று வந்து இந்த அக்ரிகல்ச்சர், ரெண்டாவது வந்து மெடிசன், மூணாவது வந்து எஜுகேஷன். ஸோ அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் அக்ரி சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸில் வந்து உடனே இம்பாக்ட் இருப்பான்னு கேட்டால் உடனே இம்பாக்ட் இருக்காது, ரொம்ப லேட் ஆகும். அண்ட் மெடிசின் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸில் வந்து இம்பாக்ட் இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கும். அந்த போஷ் அந்த மாதிரி ஸ்டாக்ஸ் பார்த்து வச்சுக்கலாம். அண்டு ஆன்லைன் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இம்மிடியட்டாக ஹாட் கேக் மாதிரி நமக்கு வந்து வந்து அல்வா மாதிரி வந்து விடும். அப்போ ஆன்லைன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸு நிறைய தரிசு மாதிரி ஸ்டாக்ஸ் அதை விட்டுருங்க. நல்லா போகக்கூடிய ஸ்டாக்ஸு அதில் ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய இருக்குது. இருக்க பழசில் வந்து அந்த எஜுகாம் அதெல்லாம் விட்டுருங்க. இந்த நல்ல ஸ்டாக்ஸ் நிறைய இருக்குது. அந்த ஸ்டாக்ஸ்லாம் எடுத்து தொகுத்து வச்சு ஒரு பட்டியல் மாதிரி போட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ மாதிரி க்ரியேட் பண்ணி அந்த ஸ்டாக்ஸில் மொமெண்டம் வரும்போது, நல்ல லிக்விடிட்டி இருக்கும்போது, நல்ல ஹை ட்ரேட் வால்யூ இருக்கும்போது என்டர் பண்ணோம் அப்படின்னா சீசனல் ப்ராஃபிட்ஸ் பார்க்கலாம். அண்ட் then வந்து சிங்கிள் நாள் அடிக்க வேண்டாம், இந்த சீசனல் ப்ராஃபிட்ஸ் பார்த்து வச்சுக்கலாம். அல்லது வெல்த் மேக் பண்ணுறதுக்கு யாராவது விரும்புனா இதை பண்ணலாம். இப்படி தான் வந்து சொனாட்டா சாஃப்ட்வேர்னு ஒரு சாஃப்ட்வேர் வந்து சில பல வருடங்களுக்கு முன்னாடி 19 ரூபாய்க்கு பிடிச்சி போட்டேன். அந்த 19 ரூபாய்க்கு பிடிச்சி போட்டது 1000 ரூபா வரைக்கும் போச்சு. இப்போ 1000 ரூபாய்க்கு போச்சா எங்கே போச்சுன்னு கேட்காதீங்க. அந்த ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பார்த்தா அது உங்களுக்கு புரியும். அந்த அளவுக்கு ரீச் அந்த ஸ்டாக் கொடுத்தது. நிறைய ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி டாடா எல்எக்ஸி வந்து நான் பிடிச்ச போட்ட ப்ரைஸ் வந்து 150 ரூபா தான். அது எங்கே போச்சுன்னு தெரியும், பயங்கரமாக மேலே போயிருச்சு. ஸோ அந்த மாதிரி இப்போ சில ஸ்டாக்ஸ் இருக்கான்னு கேட்டால் இப்போ சில ஸ்டாக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சில ஸ்டாக்ஸை சூப்பர் ஃபென்ஸ் பெண்ணில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஆன்லைன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸை எடுத்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது எதிர்காலத்தில் வந்து பெருசாக நம்மளை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பாக அமைங்கிறது தான் என்னுடைய அந்த வைல்ட்மேன் தாட்டு. இப்போ என்ன புரியுது ஒரு லைனை சொல்லுங்கன்னு கேட்டால் 3 செக்டார். அந்த 3 செக்டாரில் டாப் ஆஃப் the செக்டார்னு பார்த்தா ஆன்லைன் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸ் தான். ஸோ அந்த ஸ்டாக்ஸை பொறுக்கி எடுத்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்போ ஏஐ வந்து பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய ஏஐ வந்து நம்ம வரவேற்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் வந்து பார்க்குறீங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புது வியூவராக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு. அண்ட் இந்த சேனலை பார்க்குற உங்களில் யாராவது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, திடீர்னு இன்ட்ராடேல வந்து மார்க்கெட்லேயே ஒரு டேர்ன் அரௌண்ட் வரும்போதோ, இல்லை ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு பபுள் வரும்போதோ, இல்லை பிரேக் அவுட் வரும்போதோ, இல்லை ஸ்பர்ட் வரும்போதோ திடீர்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நான் லைவ் மார்க்கெட்டில் போட்டு விட்டுருவேன். நீங்கள் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணியிருந்தால் தான் அந்த செய்தி நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன், இல்லை வேறு எந்த நோக்கமும் கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் எல்லாருமே சேனலுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். கேட்டால் எத்தனை மொபைல் ஆப் இருந்தால் நான் ஒன்று யூஸ் பண்ணுறேன், நல்லா பக்காவாக இருக்குது.
ஓட விட்டு கேட்டுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.